அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்திய மிஷனரி சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த பரிசுத்த நாளிலே ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஒன்றிணைந்து தேவனை மகிமைப்படுத்த அவர் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலே என்னை அன்போடு அழைத்து இந்த ஆராதனையிலே உங்களோடு கூட இணைந்து தேவனை ஆராதிக்கவும் ஆண்டவருடைய வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளவும் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த அருமையான உங்களுடைய சேகர தலைவர், சபைமன்ற தலைவர், விசேஷமாக இந்திய மிஷனரி சங்கத்தினுடைய முன்னாள் பொது காரியதரிசி அருள் திரு சாமுவேல் தாமஸ் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் அவர்களுடைய ஊழியங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்களிலே இந்திய மிஷனரி சங்க ஊழியத்தை நேசித்து இந்த ஊழியத்திலே நீங்கள் திருச்சபையாக இணைந்து பயணிப்பதை அறிந்து நான் தேவனை துதிக்கிறேன். கடந்த காலங்களில் ஆலயங்களை கட்டி கொடுத்திருக்கிறீர்கள். அதேபோல மிஷனரி இல்லத்தையும் நீங்கள் திருச்சபையாக கட்டி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த ஆண்டும் விற்பனை விழாவுக்காக உற்சாகமாக நீங்கள் ஆயத்தப்படுவதை அறிந்து நான் தேவனை துதிக்கிறேன். தொடர்ந்து இந்த மிஷனரி ஊழியத்திலே நாம் இணைந்து பயணிப்போம். ஆண்டவருடைய நாம மகிமைக்காக, அவருடைய ராஜ்ய கட்டுமான பணிக்காக நாம் இணைந்து செயல்படுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்திய மிஷனரி சங்க ஊழியங்களை குறித்து நீங்கள் நன்றாக அறிந்திருப்பீர்கள். வருகிற 12ஆம் தேதி 121 ஆண்டுகளை கடந்து 122வது ஆண்டிலே நாம் அடியெடுத்து வைக்க இருக்கிறோம்.
122 ஆண்டு கால வளர்ச்சி பாதையில் ஆண்டவர் அநேகரை தம்முடைய நாம மகிமைக்காக பயன்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு சிறப்பான ஒரு வளர்ச்சி நிலையை காண்பதற்கு ஆண்டவர் அநேகரை பயன்படுத்தியிருக்கிறார். அதற்காக நான் தேவனை துதிக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய இந்திய மிஷனரி சங்க ஊழியத்திலே 1981 ஊழியர்கள் முழு நேர மிஷனரிகளாக, சுதேச ஊழியர்களாக மற்றும் பகுதி நேர ஊழியர்களாக, அலுவலக ஊழியர்களாக, முன்னேற்ற பணியாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆன்மீக பணியோடு அதற்கு இணையாக சமுதாய பணியையும் நாம் திருச்சபையாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு ஆன்மீக பணிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சமுதாய கட்டமைப்பு பணிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய பாரத தேசத்திலே 27 மாநிலங்கள், 2 யூனியன் பிரதேசங்களில், 284 மாவட்டங்களில் பணித்தளங்களை அமைத்து ஊழியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. 453 இடங்களிலே ஆலயங்கள் கட்டப்பட்டு ஆராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வருகிற நாட்களிலும் அநேக ஆலயங்கள் பிரதிஷ்டை பண்ணப்பட இருக்கிறது. 26 இடங்களில் ஆலய கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 18 பேர் ஆலயம் கட்டுவதற்காக காணிக்கை கொடுத்து முன்னுரிமை பட்டியலிலே காத்திருக்கிறார்கள். இந்த ஊழியங்களுக்காக இந்த பணிகள் சிறப்பாக நேர்த்தியாக ஏற்ற நேரத்தில் நடைபெற நீங்கள் ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கல்வி பணியிலும் நாம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். 7 பாடசாலைகள், அதிலே 4102 மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி பணிக்கு அநேக ஆசிரியர்கள் தேவை. படித்த வாலிப ஆண்கள் பெண்கள் நீங்கள் திருச்சபையில் இருப்பீர்கள் என்றால் பகுதி நேரமாகவோ முழு நேரமாகவோ குறுகிய காலமாகவோ முழு நேரமாகவோ நீங்கள் பணியாற்ற உங்களை அர்ப்பணிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அநேக பணித்தளங்களில் ஊழியர்கள் தங்குவதற்கு இல்லங்கள் இல்லை. இன்றைக்கு நீங்களும் திருச்சபையாக ஒரு இல்லத்தை கட்டி கொண்டிருக்கிறீர்கள். எல்லா இடங்களிலும் ஆலயங்களுக்கு அருகிலே ஊழியர்களுடைய இல்லங்கள் கட்டப்பட்டு ஊழியர்கள் அங்கே தங்கியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்கிற ஒரு நோக்கத்தோடு ஊழியர் இல்லங்கள் அநேக இடங்களில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்காகவும் நீங்கள் ஜெபிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் தையல் பயிற்சி கூடங்கள், மருத்துவமனைகள், கம்ப்யூட்டர் பயிற்சி மையங்கள் மற்றும் பகல் நேர பராமரிப்பு மையங்கள், இதன் மூலமாகவும் சமுதாய பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பணிகளுக்காக ஜெபிக்க எங்களோடு கூட இணைந்து பயணிக்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே செய்திக்காக மார்க்கு நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரம் 31 முதல் 44 வசனங்களையும், யோவான் நற்செய்தி நூல் 6ஆம் அதிகாரத்திலே அதே சம்பவத்தை நாம் எடுத்து வைத்துக் கொள்வோம். இங்கே நாம் பார்க்கும் பொழுது இரண்டு விதமான பணிகள் நான் ஏற்கனவே சொன்னேன். ஆன்மீக பணிக்கு இணையாக சமுதாய பணி மிக முக்கியமான ஒன்று. இங்கே இயேசு கிறிஸ்துவினிடத்திலே திரளான ஜனங்கள் கடந்து வருகிறார்கள். அவர்களுக்கு அநேக காரியங்களை அவர் உபதேசித்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் சற்று இளைப்பாறும்படி போஜனம் உண்பதற்கு கூட அவருக்கு நேரமில்லாதிருந்த ஒரு சூழ்நிலை. ஓய்ந்திருக்க செல்லும் பொழுது அவர் போவதை அறிந்த திரளான மக்கள் கால்நடையாக அவர் செல்வதற்கு முன்பே அந்த இடத்துல என்ன செய்து விட்டார்கள்? கூடிவிட்டார்கள். இயேசு கிறிஸ்து அநேக ஜனங்கள் அந்த இடத்துல வாஞ்சையோடு கூடியிருப்பதை பார்க்கிறார். அங்கே யோவான் நற்செய்தி நூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீசர்களோடு இருக்கிறார். கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். திரளான ஜனங்கள் தம்மிடத்தில் வருகிறதை. அன்பானவர்களே, இன்றைக்கு மிஷினரி பணியில் மிக முக்கியமானது நம்மளுடைய விஷன்.
நம்முடைய பார்வை இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு தூர பார்வை என்ன செஞ்சிச்சு? இருந்துச்சு. பிராட் விஷன் இருந்துச்சு. ஆனால் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறாரு. அப்போதான் அவருக்கு உணர முடியுது, திரளான ஜனங்கள் யாரிடத்துல வராங்க? தன்னிடத்தில் வருகிறார்கள். ஆனால் அவரோடு கூட தான் சீஷர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க கண்களை என்ன செய்யலை? ஏறெடுத்து பார்க்கவில்லை. அவங்களுடைய பார்வை குறுகியதாக, சரியா, நேரோ விஷனாக என்ன செஞ்சிச்சு? இருந்தது. இதை நீங்கள் அந்த பகுதியில் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் 7ஆம் வசனத்திலலாம் நீங்கள் பார்க்கலாம். மார்க்கு நற்செய்தி நூலில் இயேசு கிறிஸ்துட்ட வந்து அவங்கள அனுப்பி விட்டுறோம்னு நினைச்சுறாங்க, சொல்கிறாங்க. அன்பானவர்களே, இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு உபதேசித்து கொண்டே இருக்கிறார். வெகு நேரமாகியும் அவங்க என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க? கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் நல்லா கவனிங்க, அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு? தேவையுள்ள ஒன்றாக இருந்துச்சு. அதனால தான் அந்த இடத்த விட்டு அவங்களால என்ன செய்ய முடியல? அசைய முடியல. நம்ம வாழ்க்கையில் கூட நமக்கு ஏதாவது தேவை இருந்துச்சுன்னா எவ்வளோ நேரம்னாலும் அந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம்? காத்திருப்போம். ஆனால் தேவை இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நம்மளால் என்ன செய்ய முடியாது? இருக்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா அவர் வெகு நேரம் பேசிக்கொண்டிருக்கிறார். திரளான ஜனங்கள் அந்த இடத்துல இருந்து அவருடைய போதனைகளை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ ஆன்மீக ரீதியாக அநேக காரியங்களை அவங்களுக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்? உபதேசித்து கொண்டிருக்கிறார். அடுத்தாக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் பார்க்குறாரு, அவங்க எல்லாரும் பசியாக இருப்பாங்க. அவங்கள பசியோடு அனுப்புவதற்கு அவருக்கு என்ன இல்லை? விருப்பம் இல்லை. அவர்களுக்கு உணவும் என்ன செய்கிறார்? கொடுக்கிற ஒரு நிகழ்ச்சியை அந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இந்த சம்பவத்தில் சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். முதல்ல நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய பார்வை, இன்றைக்கு நம்முடைய பகுதிக்கு அநேக மிஷினரிகள் கடந்து வந்தாங்கன்னா அவங்க பார்வை கடல் கடந்து என்ன செஞ்சிச்சு? வந்துச்சு. ஒரு தூர பார்வை இருந்துச்சு.
அநேக ஜனங்கள் கண்ணுக்கெட்டாத தூரத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் அவங்கள எங்கே கொண்டு வந்துச்சு? நம் பகுதிக்கு கொண்டு வந்துச்சு. இன்றைக்கு மிஷினரி பணிக்கு எப்போ நம்ம கொடுக்க முடியும்னா, ஒரு குறுகிய வட்டத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, சீசர்களை போலதான் கையை கழுவுற மாதிரி சீக்கிரம் அவங்கள என்ன செஞ்சிடும்? அனுப்பி விட்டுறோம். இங்கே யாராவது பசியில் மயங்கி அந்த பிரச்சனை நம்ம மேலே என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்து விடக்கூடாது. இன்றைக்கு நம்ம அநேகர் மிஷினரி பணியில் முழுமையாக நம்மை ஈடுபடுத்தி கொள்ள முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னா, நம்முடைய கண்களை நம்ம என்ன செய்யலை, ஏறெடுத்து பார்க்கல. நம்மை விட்டு நமக்கு அப்பால் நம்ம என்ன செய்யலை, பார்க்கல. அப்படி பார்க்காததினுடைய விளைவுதான் மிஷினரி பணியில் நம்மால் முழுமையாக என்ன செய்யலை, ஈடுபடுத்தி கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த நிகழ்வில் நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே 6ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து அழகா சொல்றார். யோவான் எழுதின சுவிசேஷத்தில், தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும், சரியா, அவங்களுக்கு வெகு நேரம் உபதேசிச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறேன் என்பதை இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருக்கிறாரு, அறிந்திருக்கிறார். ஆனால் அங்கே இருந்த கூட்டத்துக்கு அது என்ன செய்யாது, தெரியாது. ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும், இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவனிடத்துல 5 அப்பங்கள் 2 மீன்கள் உண்டு, அதை கொண்டு இன்னைக்கு இவங்க எல்லாரும் நான் என்ன செய்ய போறேன், போஷிக்க போகிறேன். தாம் செய்ய போகிறதை, சரியா, மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்ய போறதை இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சிருந்தார், அறிந்திருந்தார். இதுல நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா, அந்த பணியை செய்வதற்கும் அந்த இடத்துல ஒருவன் இருக்கிறான் என்பதை அவர் என்ன செஞ்சிருந்தார், முன்னறிந்திருந்தார். அதனால தான் பிலிப்பை கூப்பிட்டு கேட்கிறாரு, உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? அங்க ஒருத்தன்ட்ட 5 அப்பம் 2 மீன் இருக்கிறது என்பது யாருக்கு தெரியும்? இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். அதனால தான் அங்க சொல்லப்பட்ட தாம் செய்ய போகிறதை அறிந்திருந்தும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க இயேசு கிறிஸ்துட்ட வந்து சொல்றாங்க, இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவனிடத்துல என்ன இருக்கு, 5 அப்பம் 2 மீன். அன்பானவர்களே, இந்த சம்பவத்தில் முதலாவது நீங்க பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை செய்வதற்கு அநேகர் அவரை மகிமைப்படுத்துவதற்கு அந்த பையன் முதல்ல என்ன செய்கிறான்? முன் வருகிறான். சரியா? அவங்க எல்லார்ட்டையும் பார்த்துருப்பாங்க, தேடி இருப்பாங்க. அவன் என்ன செஞ்சிருக்கணும்? என்கிட்ட 5 அப்பமும் 2 மீன் கேட்டிருப்பாங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குது, உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு கேட்கும்போது, என்னிடத்துல 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறது. அன்பானவர்களே, he came forward for God's work. ஆண்டவருடைய பணிக்காக அவன் என்ன செய்கிறான்? முன் வருகிறான். ஆண்டவர் செய்ய போகிற மிகப்பெரிய ஒரு அற்புதத்தில் தன்னையும் இணைத்துக் கொள்வதற்கு அவன் என்ன செய்கிறான்? முன் வருகிறான். அன்பானவர்களே, நீங்கள் அதனுடைய விளைவை பார்த்தீங்கன்னா அவன் எப்படி முன் வருகிறான்? ஆயத்தத்தோடு என்ன செய்கிறான்? முன் வருகிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா 5000 புருஷர்கள் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒருத்தர் கையில் கூட என்ன இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள இந்த ஒரு பையன் கையில் என்ன கொண்டு வந்திருக்கிறான்? 5 அப்பமும் 2 மீனும் கொண்டு வந்திருக்கிறான். ஆயத்தமாக என்ன செஞ்சிருக்கிறான்? வந்திருக்கிறான். அன்பானவர்களே, ஆண்டவருடைய பணியில் நீங்களும் நானும் இணைத்துக் கொள்வது அவசியம். ஆனால் இணைத்துக் கொள்வதற்கு நமக்குள்ள என்ன இருக்கணும்? ஒரு ஆயத்தம் இருக்கணும். அந்த பையன் ஆயத்தத்தோடு அங்கே என்ன செய்கிறான்? முன் வருகிறான். அப்படி முன் வரும் பொழுது அவர் என்ன செய்கிறாரு பாருங்க. அப்பத்தை கையில் என்ன செய்கிறாரு? எடுக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவருடைய செயல்பாடு நிறைவேறுவதற்கு, ஆண்டவருடைய சித்தம் செய்வதற்கு, அல்லது ஆண்டவருடைய பணி நிறைவேறுவதற்கு ஆயத்தத்தோடு முன் வரும் பொழுது ஆண்டவர் நம்மளை கையில் என்ன செய்கிறாரு? எடுக்கிறார். அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் அவர் கையில் எடுத்தார். நீங்கள் அதில் வாஸ்து பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். ஆண்டவர் நம்மை கையில் எடுத்து நம்மளை என்ன செய்ய ஆரம்பிக்கிறாரு? பயன்படுத்த ஆரம்பிக்கிறார். அன்பானவர்களே, ஒருவேளை ஒரு பையன் தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு பெரிய ஆள் இல்லை. அதே போல் அவன்கிட்ட இருந்ததும் சொற்பந்தான். ஆனால் அதை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை என்ன செய்கிறார்? செய்கிறார். நீங்கள் நினைக்கலாம், நான் யார்? நான் சாதாரணமான ஒரு மனிதன் தானே, என்னால் என்ன செய்ய முடியும், என்ன சாதிக்க முடியும், அல்ல என்னுடைய நிலை இதுதானே, என்கிட்ட இருக்கிறத கொடுத்து என்ன ஆக போகுது? அன்பானவர்களே, ஆண்டவருடைய பணியில் நீங்கள் ஆயத்தத்தோடு முன் வரும் பொழுது ஆண்டவர் உங்களை என்ன செய்கிறார்? கையில் எடுத்து என்ன செய்கிறார்? பயன்படுத்துகிறார். இரண்டாவதாக நீங்கள் பாருங்க, அவன் தன்னுடையதை ஆண்டவருடைய கரத்தில் என்ன செய்கிறான்? கொடுக்குறான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கு நற்செய்தி நூல்லையும் சரி, சரியா, 4 காஸ்பல்லையும் இருக்குது, யோவான் நற்செய்தி நூல்லையும் சரி, மற்றதில் நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பையன் இருக்கிறான், அவனிடத்துல என்ன இருக்குது? 5 அப்பங்களும் 2 மீன்களும் உண்டு என்று அவங்க சொன்ன உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு பாருங்க, எல்லாரையும் வரிசையாக என்ன செய்யுங்க, உட்கார வைங்க. எவ்வளோ பெரிய ஒரு எதிர்பார்ப்பு பார்த்தீங்களா? கண்டிப்பா அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் இத்தனை மக்கள் போஷிக்கப்படுவதற்கு அவன் என்ன செய்வான்? தருவான். உடனே சொல்றாரு, நீங்க எல்லாரையும் வரிசையா என்ன செய்யுங்க, உட்கார வைங்க. அவன் நினைச்சிருக்கலாம், இந்த சின்ன உணவை கொண்டு இவ்வளவு பேரை போஷிக்க முடியுமா, இதை கொடுத்துட்டு நான் என்ன செய்வது? அவனுக்குள்ள அநேக கேள்விகள் என்ன செஞ்சிருக்கலாம், வந்திருக்கலாம். ஆனா அவன் எதையுமே யோசிக்கல. இயேசு கிறிஸ்து எந்த ஒரு எதிர்பார்ப்பு அவன் மீது வைத்திருந்தாரோ அதை என்ன செஞ்சான்? நிறைவேற்றினான். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை குறிச்சும் என்னை குறித்தும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன செஞ்சிருக்கிறாரு, வைத்திருக்கிறார். சீசர்கள் சாதாரணமானவங்க தான். அவங்க எல்லாரையும் கலிலேயாவுக்கு அழைக்கிறாரு உயிர்த்தெழுந்த ஆண்டவர். அவங்க கையில தான் ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரு, நீங்க உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். மிக உன்னதமான ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரு. ஆனா சாதாரணமான மனிதர்கள். நான் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி எல்லாருக்கும் காஸ்பல் போகுது பாருங்க. அங்க அவங்க பரிசுத்த ஆவியில நிறைந்து பேசும்போது அங்க அநேக நாடுகளுடைய பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க எல்லாரும் சொல்றாங்க, நம்ம ஜென்ம பாசையில இவங்க என்ன செய்யறாங்க, பேசுகிறார்கள். யோசித்து பாருங்க. இன்னும் நீங்க அந்த 2ஆம் அதிகாரத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா பேதுரு ஒரு ஆள் பேசுகிறார், அநேக நாடுகளை சேர்ந்த மக்கள் கூடியிருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் மனதில் என்ன செய்யறாங்க, குத்தப்படுறாங்க. இவர் ஒரு நபர் பேசிய வார்த்தைகள் எல்லா தேசங்களை சார்ந்த மக்களும் உணர்த்தப்படுவதற்கு அது என்ன செஞ்சிச்சு, ஏதுவாயிடுச்சு. அன்பானவர்களே, இங்க நீங்க பார்க்கும் பொழுது இரண்டாவதாக அவன் ஆண்டவருடைய எதிர்பார்ப்புக்கேற்ப அங்க என்ன செய்கிறான், தன்னுடையதை அர்ப்பணிக்கிறான். He committed his belongings for God's work. ஆண்டவருடைய பணிக்காக.
ஒருவேளை அது எவ்வளவு பெரியது என்பதல்ல, சரியா, சாதாரணமானதாக இருந்தாலும் அதை ஆண்டவர் என்ன செய்கிறார்? பயன்படுத்துகிறார். அதில் நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா, அவர் வானத்தை அண்ணாந்து பார்த்து அதை என்ன செய்கிறாரா? ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்காக கொடுக்கிறத அவர் என்ன செய்கிறாரு? ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்து அதை அநேகருக்கு ஆசீர்வாதமாக என்ன செய்கிறார்? மாற்றுகிறார். நீங்கள் அதில் வாஸ்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் திருப்தியாக என்ன செஞ்சாங்க? போனாங்க. காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஆண்டவருக்காக அவருடைய பணிக்காக நம்முடையவைகளை முழுமையாக நாம் கொடுக்க முன்வரும் பொழுது ஆண்டவர் அதை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக என்ன செய்கிறார்? பயன்படுத்துகிறார். ரெண்டாவது ஒரு காரியத்தை பாருங்க, மார்க்கு நற்செய்தியின் 6ஆம் அதிகாரத்தில் பார்க்கலாம். அப்பத்தை எடுத்து அதை என்ன செய்கிறாரு? பிற்கிறார். சரியா? நம்ம ஆண்டவருக்காக என்ன செய்யப்படணும்? என்ன செய்யப்படணும்? பிற்கப்படணும். அப்பந்தான் அநேகருக்கு ஆசீர்வாதமாக நம்ம என்ன செய்ய முடியும்? பயன்படுத்த முடியும். அந்த அப்பங்கள் பிற்கப்படவில்லை என்றால் அவ்வளவு ஜனங்கள் திருப்தியாக என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க? போயிருக்க மாட்டார்கள். அன்பானவர்களே, ஆசீர்வதிப்பது படுவது மாத்திரமல்ல, அநேக நம் மூலம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால் நீங்களும் நானும் என்ன செய்யப்படணும்? பிற்கப்பட வேண்டும். அடுத்தாக்கில் நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டு நிகழ்வுகள் அந்த பையனை வச்சு பார்த்தோம். தன்னுடையதை அர்ப்பணித்த ஆண்டவருடைய பணிக்காக, ஆண்டவருடைய பணியில் தன்னை இணைத்து கொள்வதற்கு என்ன செய்தான்? முன் வந்தான். கடைசியாக நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவர் அந்த காரியத்தை எப்படி செய்கிறார்? நீங்கள் நல்லா வாஸ்து பார்த்தீங்கன்னா எல்லா நற்செய்தி நூலில் இந்த சம்பவத்தை முதல்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா சீஷர்கள்ட்ட சொல்கிறாரு, நீங்களே அவங்களுக்கு என்ன கொடுங்க, என்ன கொடுங்க? உணவு கொடுங்கள். அடுத்தாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு? சரி, இப்போ 5 அப்பம் 2 மீன் கொண்டு வந்துட்டாங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாரு? எல்லாரையும் வரிசையாக என்ன செய்யுங்க? உட்கார வைங்க. நீங்களும் நானும் இருந்தால் உட்காருவோமா, உட்கார மாட்டோமா? வனாந்தரமான இடம், அங்கே ஒன்றுமே கிடையாது. சரியா? ஒருவேளை பக்கத்தில் இருந்தவங்க பார்த்துருப்பாங்க, இவர் கையில் என்ன தான் இருக்குது? 5 அப்பமும் 2 மீனும் இருக்குது. நம்மளை என்ன செய்கிறாரு?
என்ன செய்கிறாரு? ஏமாத்துறாரு. ஆனால் எல்லாம் உட்காந்துட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? அது வரைக்கும் அவங்க கேட்ட உபதேசம் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை என்ன செஞ்சிச்சு? கொண்டு வந்துச்சு. அவர் மீது ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்துச்சு. எல்லாம் வரிசையாக என்ன செஞ்சாங்க? உட்கார்ந்தாங்க. அதில் நீங்கள் இன்னும் வாஸ்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சாச்சு. இப்போ அதை பிட்டு யாருடைய கையில் கொடுக்குறாரு? சீசர்களுடைய கையில் கொடுக்குறார். நீங்கள் நல்லா யோசித்து பாருங்க. அவர் நினைச்சிருந்தா அவங்களுக்கு பசியே வராமல் அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? அனுப்பியிருக்கலாம். சரியா? அவர் நினைச்சிருந்தா வானத்திலிருந்து என்ன கொடுத்துருக்கலாம்? மன்னாவை அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கலாம்? கொடுத்துருக்கலாம். ஆனால் தாம் செய்ய போகிறத அறிந்திருந்த அவர் அதை யாரை கொண்டு செய்ய விரும்பினார்? சீசர்களை கொண்டு. ஒருவேளை இன்றைக்கு 122வது ஆண்டில் இந்திய மிஷினரி சங்கம் பயணிக்க இருக்குது. அன்னைக்கு ஆண்டவர் பேராயர் VS அஸ்ரியா அவர்களுக்கு ஒரு பெரிய தரிசனத்தை என்ன செஞ்சார்? கொடுத்தார். அந்த தரிசனத்தில் இன்றைக்கு ஆண்டவர் அதை நிறைவேற்றுவதற்கு உங்களையும் என்னையும் என்ன செய்திருக்கிறார்? முன்குறித்திருக்கிறார். ஒருவேளை நம்ம தேசத்தை எல்லா மக்களும் அவருடைய பிள்ளைகளாக மாற்ற வேண்டும் என்று அவர் நினைத்தால் எல்லாரையும் ஒரு நிமிஷத்தில் என்ன செஞ்சிடலாம்? மாற்றிவிடலாம். ஆனால் அந்த பணி அன்னைக்கு உலகமெங்கும் சுவிசேஷத்தை கொண்டு செல்ல வேண்டிய பணி கலிலேயராக இருந்த சீசர்களை கொண்டு செய்ய விரும்பினது போல இந்திய தேசம் இந்தியர்களால் சந்திக்கப்பட வேண்டும் என்பது இந்திய மக்களை கொண்டு நிறைவேற்ற வேண்டும் என்று ஆண்டவர் என்ன செய்கிறார்? விரும்புகிறார். அதற்கு தான் பேராயர் VS அஸ்ரியா அவர்கள் ஆண்டவர் என்ன செய்தார்? முன்குறித்து தெரிந்தெடுத்து இன்றைக்கு அந்த பயணத்தில் நம்ம எல்லாரையும் திருச்சபையாக, குடும்பங்களாக, தனிநபர்களாக ஆண்டவர் என்ன செய்திருக்கிறார்? இணைத்திருக்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் இணைந்து திருச்சபையாக பயணித்து கொண்டிருக்கிறீங்க. எல்லாரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டும் கடந்த ஆண்டை காட்டிலும் சிறப்பாக இந்த ஊழியத்தில் நீங்கள் இணைந்து பயணிக்க என்ன செய்யுங்க? முன்வாருங்கள். ஆண்டவர் நம்மை கொண்டுதான் நம் தேசத்தை சந்திக்க என்ன செஞ்சிருக்கிறார்? முன்குறித்திருக்கிறார். ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். எப்படி அந்த சிறு பையன் அவருடைய எதிர்பார்ப்புக்கு தன்னை அர்ப்பணித்தானோ, எப்படி சீசர்களை கொண்டு அவர் செய்ய விரும்பிய காரியத்தை சீசர்கள் செய்தார்களோ, அதே போல செய்ய நம்மை ஆண்டவருடைய கரங்களில் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.